ஸ்வாஹா. ராஷ்டிராய இதன்னமம். எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். சோகமான செய்திகளை படிக்கும்போது சிரிக்கக்கூடாது. சோகமான செய்தி சிரிக்கக்கூடாது. பாகிஸ்தான் பற்றிய சில செய்திகள். அன்னைக்கு ரெண்டு நாள் முன்னால் ஏழாம் தேதி விடிகாலையில் ஒரு ஒன்பது இடங்களில் மிசைல் தாக்கி குறிப்பான கட்டடத்தை நோக்கி, குறிப்பான மசூதிகளை நோக்கி, மதர்சாக்களை நோக்கி தாக்குதல் நடத்தி தரைமட்டமானது. நூற்றுக்கணக்கில் செத்தாங்களா, ஆயிரத்தில் செத்தாங்களா, ஒரே பரபரப்பு. எல்லாம் நகரத்தை காலி பண்ணுறாங்க. பாகிஸ்தான் கட்டளையின் அடிப்படையில் இந்த தாக்குதல் நடந்த அத்தனை இடங்களும், சியால்கோட்டு, பகவல்பூர், அங்கே எல்லாம் தாக்கி நகரத்தை காலி பண்ண சொல்லி கட்டளை. மக்கள் எல்லாம் நூற்றுக்கணக்கு எல்லாம் வெளியில் வராங்க, ஓடுறாங்க. ஆம்புலன்ஸ் வரிசையாக நிற்குது. இது இந்த பக்கம். இராணுவ மந்திரிகிட்ட கேட்டால், ஆமாம் சிவிலியன்ஸ் பாவம் இன்னசென்ட், நம்ம டூரிஸ்டாக போயிருந்தாங்கல்ல பஹல்காமில், அவங்கெல்லாம் பயங்கரவாதிகள், இன்னசென்ட் இல்லை, இங்கே எந்த பாவமும் அறியாத மக்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு அவருடைய புலம்பல். நேற்று டிவியில் செய்தி வாசிக்கும்போது ஓன்னு அழுத அந்த செய்தி வாசிப்பாளர் ஓன்னு அழுத, கடவுளே குதா அல்லா எங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள் அப்படின்னு ஓன்னு அழுத. ராவல்பிண்டி பெரிய நகரம் அது. ராவல்பிண்டியில் தான் மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. நேற்று ராத்திரி மீண்டும் ஒரு முறை தாக்குதல் நடக்குங்கிற பயத்தில் இருட்டடைப்பு இருட்டடைப்பு ராவல்பிண்டியில். மந்திரி இன்ஃபர்மேஷன் மந்திரி கிட்ட கேட்டால், நீ போர் நடந்தால் என்ன செய்வேன்னு, நான் இல்லை லண்டனுக்கு ஓடி போயிடுவேன் அப்படிங்கிறான். குழந்தைகளெல்லாம் நான் ஏற்கனவே அனுப்பி வச்சாச்சு அப்படிங்கிறான். மிலிட்ரியிலேருந்து ஐயாயிரம் வீரர்கள் ரிசைன் பண்ணிட்டு வெளியில் போயிட்டாங்க.
இந்த பக்கம் எல்லாம் நம்ம எல்லையில், கிழக்கு பாகிஸ்தானுடைய கிழக்கு எல்லை, நம்முடைய மேற்கு எல்லை. ஆனால் அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் எல்லையில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. பலூச்சிஸ்தான் பலூச்சிஸ்தானில் தனிநாடு கோரிக்கை நடந்து பாகிஸ்தான் மிலிட்ரியை தாக்கிட்டு இருக்கிறான். நேற்று கன்னி வெடியாக அல்ல ரிமோட் கண்ட்ரோலில் பாம்பு அடித்தா தெரியாது, ஒரு பாகிஸ்தானுடைய வேன் தகர்க்கப்பட்டு பன்னிரெண்டு பேர் பாகிஸ்தான் ஜவான் செத்திருக்கிறாங்க. பலூச்சிஸ்தான் இந்த ஒரு தலைவலி போதாதுன்னு ரெட்டை தலைவலி அந்த பக்கம். இது ஒரு செய்தி. இங்கே ஒரு தடவை நாம் ட்ரில் தான் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கவனத்தையும் நம்ம ட்ரில்லு நடத்த போகிறோங்கிற திசையில் மாற்றிட்டு நம்ம இங்கே ஏதோ ஏதோ சொல்கிறாங்க நோ டைம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்து ராஜஸ்தான் எல்லையில் நோ டைம்னா நாங்கள் வெறும் எங்களுக்குள்ளே ட்ரில் தான் நடத்துகிறோம், பாகிஸ்தான் மேலே தாக்குதல் இல்லைன்னு அறிவிப்பு கொடுத்து அவன் அதை நம்பி நோ டைம்லாம் முடிந்து பிறகு தாக்குதல் நடக்கும்னு ஓய்வாக இருக்கும் நேரத்தில் உள்ளே புகுந்து தாக்கியாச்சு. கபடம், ஸ்ரீகிருஷ்ணனுடைய கபடம். அடுத்தது லாகூரில் நேற்று, லாகூர் இங்கிருந்து ஒரு பதிமூணு இருபது கிலோமீட்டரில் இருக்குது நம்ம எல்லையிலேருந்து லாகூர். அந்த லாகூரில் ஏர்போர்ட்டில் தொடர்ந்து மிசைல் தாக்குதல், பத்தி எரியுது. மூணு நாலு டமார செவிடாக்கும் சப்தங்களோட குண்டு வெடிப்பு லாகூரில். யார் செய்தான்னு தெரியாது. அந்த ஹஃபீஸ் அவனுக்கு அவனுடைய குடும்பத்தில் பதினாலு பேர் செத்து போயிட்டாங்க. அவனுடைய கூட பிறந்த அண்ணன், கூட பிறந்த அக்கா எல்லாம் ஒரு க்ளோஸ் உறவினர்கள் எல்லாம். அவனுக்கு பயங்கர பாகுத பாதுகாப்பு இன்னைக்கு நேற்று அவனுக்கு. ஹஃபீஸ் சையதா, சையத் ஹஃபீஸ், ஜெய்ஷே முகமதுடைய தலைவன். கடுமையான பாதுகாப்பு, மிலிட்ரி சீஃபுக்கு இல்லாத பாதுகாப்பு. மிலிட்ரி சீஃபு ஒரு அஞ்சு நாள் பதுங்கி இருந்தார், எங்கே இருந்தாலும் தெரியல. அவர் நேற்று வெளிப்பட்டு டேங்க் மேலே நின்றுட்டு வீராவேசமாக வீரர்களுக்கு தூண்டல் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்டு போயிருக்காரு. பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்துமா? ஏதோ அவர் எப்பவும் செய்கிறாமல் ஷெல்லிங் பண்ணியிருக்கிறான் துப்பாக்கியை வைத்து இங்கே வீடுகள் மேலே, கிராமங்களில் வீடுகள் மேலே மிலிட்ரி அதை காட்டியிருக்கு படமெல்லாம். வீடுகள் மேலே தோட்டா, துளை போட்ட தோட்டாக்கள், அதில் ஏதோ நாலஞ்சு பேர் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க நம்ம கிராமத்து சைடில், அவனுடைய காஷ்மீரில் பூஞ்ச் ஏரியாவில்.
இன்னொரு பயங்கரமான தாக்குதல் முயற்சி நடந்திருக்கு பாகிஸ்தான். அமிர்த்சர், லாகூர் அந்த பக்கம் இந்த பக்கம் பதிமூணு கிலோமீட்டரில் அமிர்த்சர், பஞ்சாபில் இருக்கிற பெரிய ஊர், பொற்கோவில் இருக்கிற ஊர். அங்கே ஒரு பெரிய தீபாவளி ராக்கெட்டு, தீபாவளியில் நம்ம விடுவோம்ல ராக்கெட்டு, அந்த மாதிரி ஒரு ராக்கெட்டு மிசைலை விட்டு அதை நம்முடைய இன்டர்செப்ஷன், நம்முடைய பாதுகாப்பு ரடார் வந்து அதை சுட்டு தள்ளி அது அங்கே ஒரு கிராமத்தில் தோட்டத்தில் விழுது. மூணு அடி நாலு அடி நீளமுள்ள ஒரு ராக்கெட் மிசைல். பரிதாபம், பாவம். தண்ணி இல்லை தண்ணி இல்லை அப்படின்னு புலம்புறாங்க. குழந்தைக்கு தண்ணி இல்லை, வெளியே போயிட்டு வந்தால் க அலம்பி கொள்ள தண்ணி இல்லை, அந்த பக்கம் சாப்பாடு இல்லை, ரொம்ப பரிதாபம் பாவம். ஆனால் தெனாவட்டு மட்டும் குறையலை. அவர் அந்த நவாஸ் ஷெரீஃபு அங்கே வந்து, யார் நவாஸ் ஷெரீஃப் தானே இப்போது தலைவன், மிலிட்ரி இருக்கும்போது எப்போ யார் தலைவன் ஆவான் பிரதமர் ஆவான்னு சொல்ல முடியாது. அவன் பார்லிமெண்ட்டில் வீரமாக நாங்கள் ஐந்து இந்திய விமானங்களை நொறுக்கிட்டோம், கீழே விட்டுட்டோம். ட்ரோ ட்ரோனில் அடிச்சிட்ருக்கிறோம் நாம், ட்ரோன் மூலமாக மிசைல் அனுப்பிட்டுருக்கிறோம். அவன் வந்து விமானத்தை விமானம்லாம் கிளம்பவே இல்லை, இன்னும் அதெல்லாம் வரும். அப்புறம் விமானத்தை அடிச்சிட்டோன்னு ஏண்டா நீ சாட்சி பிபிசியில் கேட்குறான், நீ சாட்சி என்ன விமானத்தை அடிச்சிட்டேங்கிறியே, அஞ்சு விமானம் அதுவும் மிலிட்ரி சார்பாக அவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்ட கேட்குறான். அவன் சொல்கிறான், இந்தியாவுடைய சோஷியல் மீடியாவில் நிறைய சாட்சி இருக்குது, அவங்கெல்லாம் வெளியிடுறாங்கன்னு. நம்மால் இங்கே சாட்சிகள் போடுறாங்களா? ம் ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய தேசம் வீராவேசமாக நாங்கள்லாம் தனியாக இருப்போம், உங்களால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு பிச்சை கேட்டு அறுபது கோடி நம்ம தாத்தா வந்து இங்கே சண்டை போட்டு உண்ணாவிரதம் இருந்து அந்த அறுபது கோடி அவனுக்கு கொடுத்தாகணும்னு சொல்லி வீம்பு பிடிச்சு அப்படி உருவான பொய்யில், திருட்டில், சதித்திட்டத்தில், வெறுப்பில் உருவான ஒரு தேசம். எழுபது வருஷம் பாவம் பரிதாப நிலை. நேற்று யுனைடெட் செ செக்யூரிட்டி கவுன்சிலை கூப்பிட்டு எங்களை காப்பாற்றுங்கன்னு தீர்மானம் போட முயற்சி பண்ணியிருக்கிறான். அங்கே எல்லாரும் சேர்ந்து இவனை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி நீ எப்படி ம பஹல்காமில் இப்படி செய்யலான்னு கேட்டதில் அப்படியே பொத்திட்டு வெளியில் வந்துட்டான். பரிதாபம் தானே பாவம்.
இன்னும் செய்திகள் இருக்குது, நிறைய செய்திகள் உங்களுக்கும் வேறு வேறு வெளியிலையும் நிறைய செய்திகள் கிடைக்குது. இதுக்கு நடுவில் நம்ம ஆள் யார் யார் எப்படி இருக்கிறாங்க இதுவும் புரியுறது. ஹிந்து இன்னைக்கு அந்த விமானத்தை சுட்டு தள்ளிட்டான்னு ஹிந்து செய்தி, பெரிய பத்திரிகை அது, பாரம்பரியம் மிக்க பத்திரிகை. நமக்கு தெரியும் முதல்ல இது திருட்டு பத்திரிகை, பொய் பத்திரிகைன்னு. ஆனால் அவன் ஒரு செய்தி விட்டுருக்கிறான். ஒவைசி இங்கே ஒவைசி மாதிரி ஆள் கூட மிக ஆக்ரோஷமாக அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அதுதான் ஆச்சரியம். எதிர்த்து பேச பேச தைரியம் இல்லையா? உண்மையிலேயே மனமாற்றமா? காங்கிரஸ் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கலாட்டா பண்ணுறான். மற்றவங்களை தூண்டி விட்டு தவறாக பேச விட்டுட்டு பாரதத்துக்கு எதிராக, கவர்மெண்ட்டுக்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக. ஆனால் ராகுல் காந்தி இன்றைக்கி போயிட்டு அந்த சர்வ கட்சி கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கிறார். நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், அரசாங்கத்தோடு நிற்கிறோம் அப்படின்னு. நல்லா இருக்கு ருசி. இது வரைக்கும் இந்த நாடகம் நல்லாவே இருக்கு. செய்திகள் முடிந்தன. இன்னும் இருக்கு நிறைய செய்தி. என் வசம் இப்போ என் டைமுக்கு இவ்வளோ தான் இருக்குது.